Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் டிவியில் நிறையவே சீரியல்கள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதில் சில சீரியல்கள் மட்டும்தான் மக்கள்கிட்ட ரொம்பவும் ஆதரவு பெற்ற சீரியல்களாக இருக்குது. அதில் ஒன்று தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இதோடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டு ஆயிரத்து மேற்பட்ட எபிசோடுகளோட முடிவடைந்தது. இதோட செகண்ட் பார்ட்டு இப்போ ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட செகண்ட் பார்ட் ரொம்பவே நல்லாவே போயிட்டுருக்குன்னு மக்கள்கிட்ட பேரும் பெற்றிருக்குது. இதில் மொதல் பாட்டில் நடித்த மீனா அவங்களே ரெண்டாவது பாட்டிலையுமே செந்திலுக்கு பேரா நடிச்சிருக்காங்க. இதில் செந்தில் கேரக்டரில் வர்ற வசந்த் வாசி அவர்கள் சீரியலிருந்து விலக போகிறதா சொல்லி சில நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இவர் ஏற்கனவே குக் வித் கோமாளியில் கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் எலிமினேஷனில் வெளியே வந்துட்டார். இதுக்கடுத்து சீரியல் இருந்தும் விலக போகிறதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இப்போ விலகிறதா இருந்தால் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் மீனாவுக்கு ஜோடியா ஜீவா கேரக்டரில் வெங்கட் ரங்கநாதன் அவர் நடிச்சிருந்தார். அவர் இதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. இதில் மட்டும் இல்லாமல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற கிழக்கு வாசலிலே சீரியலையுமே இவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அந்த சீரியல் டிஆர்பியில் ரேட்டிங் நல்லா வராததுனால அவசர அவசரமாக முடிச்சிட்டாங்க. இதனால் வேறு எந்த வாய்ப்பும் கிடைக்காதனால வெங்கட் அவர்கள் திரும்பவும் இந்த சீரியலில் வரப்போகிறதா சொல்லப்படுது. இப்படி இவங்க மாற்றுறது சீரியலில் ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.